السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பின் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது அல் அஜ்னாஸ் என்ற நூலையாகும். இந்த நூலிலிருந்து இன்றைய வகுப்பில் நாம் பார்க்கும் ஃபார்முலா அல் பாபு ராபி, நான்காவது பாப். பாபு ஃபஇல எஃப் அலு, ஃபஇல எஃப் அலு பிகஸ்ரில் ஐனி ஃபில் மாதி. மாதியில் இறந்த கால வினைச்சொல்லில் ஐன் கலிமாவிற்கு கஸ்ரா வைத்து வாசித்தல். மாதியில் கஸ்ரா வைத்து வாசித்தல். வ ஃபத்ஹிஹா ஃபில் முதாரிஇ, முதாரியான வினைச்சொல்லில் ஃபத்ஹா வைத்து, வ ஃபத்ஹிஹா ஃபில் முதாரி பிகஸ்ரிஹா பிகஸ்ரில் ஐனி ஃபில் மாதி வ ஃபத்ஹிஹா ஃபில் முதாரி. மாதியில் ஐன் கலிமாவிற்கு கஸ்ரா வைத்தும் முதாரியில் ஐன் கலிமாவிற்கு ஃபத்ஹா வைத்தும் வாசிக்கக்கூடிய ஃபார்முலா அமைப்பு. நஹ்வு உதாரணமாக அலிம யஅலமு, ஃபஇல யஃப்அலு. தஸ்ரீஃபுஹு அதனுடைய சர்ஃப் சொல்லிலக்கணம். அல் மஅரூஃப், இங்கு அரபுகளிடத்தில் இந்த மஅரூஃப் என்பதற்கு மஅலூம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அஷேக் அத்துக்தர் அப்துல் ரஹீம் ஹஃபித் ரஹிமஹுல்லா இது இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் காணப்படக்கூடிய ஒரு தவறு என்பதாகவே சுட்டி காட்டுகிறார்கள். மஅரூஃப் என்பதை காட்டிலும் மஅலூம் என்று சொல்ல வேண்டும் என்பதை அறிமுகப்படுத்துகிறார்கள் அஷேக் அப்துல் ரஹீம் ரஹிமஹுல்லா. அரபு பகுதியில் மஅரூஃப் என்ற வார்த்தை, அதாவது செய்வினைக்கு மஅரூஃப் என்ற வார்த்தை பயன்பாட்டில் கிடையாது. மஅலூம் என்ற வார்த்தை தான் பயன்பாட்டில் உள்ளது. மஅலூம் மஜ்ஹூல், செய்வினை செய்யப்பாட்டு வினை. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல் மஅரூஃப் செய்வினை. அலிம யஅலமு இல்மன் ஃபஹுவ ஆலிமுன். அலிம அறிந்தான், யஅலமு அறிவான், இல்மன் அறிதல், ஃபஹுவ ஆலிம் அவன் அறியக்கூடியவன், அறிந்தவன்.
அல் மஜ்ஹூல் செயபாட்டு வினை. உலிம அறியப்பட்டது, யுஅலமு அறியப்படும், இல்மன் அறியப்படுதல், பஹுவ மஅலூம் அறியப்பட்டது, அது அறியப்பட்டது. அல் அம்ரு கட்டளை வாக்கியம், கட்டளை வினைச்சொல். யஅலம் அறிந்து கொள், லியஅலம் அவன் அறியட்டும். இங்கே நீங்க கவனிக்க வேண்டும். நாம மீசானில் இஅலம் எப்படி வந்து தன்னிலே முன்னிலே படற்கையாக நாம சர்ஃப் செய்கிறது என்பதை நம்ம பார்த்துட்டோம். எனவே இதனுடைய கூடுதலான சர்ஃபை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மீசான் அடிப்படையில் சர்ஃப் செய்து பாருங்கள். இஅலம் நீ அறிந்து கொள், லியஅலம் அவன் அறியட்டும், லியுஅலம் அது அறியப்படட்டும். அன்னஹ்யு விலக்கல், லா தஅலம் நீ அறியாதே, லா யஅலம் அவன் அறிய வேண்டாம், லா யுஅலம் அது அறியப்பட வேண்டாம். அவ்வர்ஃப், அவ்வர்ஃப் இஸ்முல் மக்கான் இஸ்முல் ஜமான், நேரம் இஸ்முல் மக்கான் இடம் மற்றும் நேரத்தின் பெயர்ச்சொல். மஅலமுன் அறியப்படும் இடம் அல்லது காலம். மஅலமானி அறியப்படும் இரண்டு இடங்கள் அல்லது காலங்கள். மஆலிமு அறியப்படும் பல இடங்கள் அல்லது காலங்கள். கவனிக்க வேண்டும். மஆலிமு இங்கு எப்படி வர்ஃபுக்கு மஅலம் என்ற வார்த்தைக்கு பன்மையாக மஆலிம் இருக்கிறதோ இதே வார்த்தை அமைப்பு தான் ஆலாவிற்கும் பன்மையாக வருது. மேலும் இந்த பன்மையானது மம்னூஉ மின சர்ஃப், தன்மீன் மற்றும் கஸ்ராவை விட்டும் தடுக்கப்பட்டதாகும். இதை பற்றியான பாடம் இன்றைய துரூசுல் லுகத்துல் அரபியாவில் படிக்க இருக்கின்றோம். ஆகவே நம்ம ஒவ்வொரு இடத்திலும் படிக்கும்போது ஒப்பிட்டு ஒப்பிட்டு படிக்க வேண்டும். மஆலிமு அல் ஆலஹ் கருவியின் பெயர், மிஅலமுன் அறியும் கருவி, மிஅலமானி அறியும் இரு கருவிகள், மஆலிமு அறியும் பல கருவிகள். மிஅலமத்துன் அதே அர்த்தம்தான், அறியும் கருவி. இதனுடைய இருமை மிஅலமத்தானி, இதனுடைய பன்மை மஆலிமு. கவனியுங்கள்.
மஆலிமு இங்கேயும் அதே போல மஆலிமு இதுவும் அதே போல மஆலிமு இதுவும் எல்லாமே ஒரே வார்த்தை அமைப்பு தான். சரிங்களா? இங்கே வந்து அறியப்படும் இடங்கள் காலங்கள் என்ற அர்த்தமாகும். இங்கே அறிந்து கொள்ளும் கருவி என்ற அர்த்தமாகும். அறியப்படுத்தும் கருவி, அறிந்து கொள்ளும் கருவி என்ற அர்த்தமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மிஅலாமுன், மிஅலாமுன் இஸ்முல் ஆலாவுடைய மூன்றாவது வார்த்தை அமைப்பு. இஸ்முல் ஆலாவுடைய மூன்றாவது வார்த்தை அமைப்பு. மிஅலாமுன் அறியப்படுத்தும் கருவி, அறியும் கருவி, திறக்கும் கருவி என்று சொல்றோமா இல்லையா? திறப்பு, சாவி, மிஃப்தாஹுன். அதே போல மிஅலாமுன் அறியப்படுத்தும் கருவி. மிஅலாமானி இருமை, மஆலிமு இது பன்மை. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து இஸ்ம தஃதீலில் முதக்கர், சிறப்புப்படுத்தி சொல்லப்படும் ஆண்பால் பெயர்ச்சொல். அலமு அவன் மிக அறிந்தவன், மிக அறிந்தவர். அலமானி அவர்கள் இருவரும் மிக அறிந்தவர்கள். அலமூன அவர்கள் மிக அறிந்தவர்கள். வ ஆலிமு அவர்கள் மிக அறிந்தவர்கள். வ ஆலிமு, ஆலிமு கிடையாது, ஆலிமு என்று சொல்லணும். இஸ்ம தஃதீலில் முஅன்னஸ் பெண்பால் சிறப்புப்படுத்தி கூறப்படும் பெயர்ச்சொல். உல்மா அவள் மிக அறிந்தவள். உல்மயானி அந்த இரண்டு பெண்மணிகளும் மிக அறிந்தவர்கள். உலமுன் அவர்களெல்லாம் மிக அறிந்தவர்கள். வ உல்மயாத், வ உல்மயாத்துன் அவர்கள் மிக அறிந்தவர்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடிக்குறிப்பில் கொடுக்குறாங்க இந்த பாப், இந்த பேட்டர்ன், இந்த அமைப்பு, இந்த பாபானது, இந்த ஃபார்முலா முத்தஅத்தின் காலிபன் பெரும்பாலும் முத்தஅத்தியா வரும். பக்கத்து யகூனு லாசிமன் சில இடங்களில் லாசிமா வரும். முத்தஅத்தினா என்ன, லாசிம்டா என்ன படிச்சிருக்கிறோம். மஃபூல் வரக்கூடியது ஆப்ஜெக்ட் வந்தா முத்தஅத்தி, ஆப்ஜெக்ட் வரல சப்ஜெக்டோட போதுமாக்கி கொண்டது, ஃபஅல் ஃபாயிலோட போதுமாக்கி கொண்டுன்னு சொன்னா அது லாசிம். மிசாலு முத்தஅத்தி, முத்தஅத்திக்கான உதாரணம் நஹு அலிம, நஹு உதாரணம் அலிம ஜெய்துன் அல் மஸ்அலத, ஜெய்து இந்த பிரச்சனையை, இந்த மஸ்அலாவை, இந்த சட்ட விளக்கத்தை அறிந்து கொண்டான். வ மிசாலு லாசிம், லாசிமுக்கான உதாரணம் வஜில ஜெய்துன், ஜெய்து பயந்தான். வஜில வஜில அப்படின்னா பயந்தான். யௌஜலு அலிம யஅலமு போல வஜில யௌஜலு, யௌஜலு அப்படின்னா பயப்படுவான். ஹாஃப கீழே அர்த்தம் கொடுத்துருக்குறாங்க, லோகாவுடைய அர்த்தம் தான். ஹாஃப வஜிலன்னா பயந்தான். வஜிலத் குலூபுஹும் அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல வரக்கூடிய வசனம் சொல்லி காட்டுது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்போ மனனம் செய்யும் முறையை நாம் தெரிந்து கொள்ளலாம். எப்படி மனனம் செய்ய வேண்டும்? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்பாபு ராபி, நான்காவது பாப். பாபு ஃபஇல யஃஅலு பிகஸ்ரில் ஐனி ஃபில் மாதி வ ஃபத்ஹிஹா ஃபில் முதாரி' நஹ்வு அலிம யஅலமு. அல் மஅலூம், இனிமே நாம மஅலூம்னு மாற்றிக்கொள்ளலாம். மஅரூஃப் என்பதை மஅலூம். எப்ப நமக்கு ஒரு விஷயம் தவறு என்று அறிஞர்கள் தெளிவுபடுத்துறாங்களோ, எது சரின்னு அறிமுகப்படுத்துறாங்களோ, சரியான பக்கம் நாம சென்று விட வேண்டும். அல் மஅலூம் அலிம யஅலமு இல்மன் ஃபஹுவ ஆலிமுன். அல் மஜ்ஹூல் உலிம யுஅலமு இல்மன் ஃபஹுவ மஅலூம். அல் அம்ரு يعلم ليعلم ليعلم، والنهي لا تعلم لا يعلم لا يعلم، والظرف معلم معلمان معالم، والآلة معلم معلمان معالم، معلمة معلمتان معالم، معلام معلامان معاليم. اسم التفضيل المذكر عالم عالمان أعلمون وأعالم. اسم التفضيل المؤنث علماء علميان علم وعلميات. جزاكم الله خيرا كثيرا، بارك الله فيكم. சிறிது நேர இடைவெளிக்கு பிறகு அடுத்த பாடத்துக்கு நாம் செல்லலாம் இன்ஷா அல்லாஹ்.